கடனில் மூழ்கி மனசில் நிம்மதியை இழந்த ஒருவன், வாழ்க்கையோட வலி தாங்க முடியாமல் திருப்பதிக்குச் சென்று பெருமாளிடம் அழுது கேட்டான். சுவாமி, என் உயிரை எடுத்துக்குங்க, ஆனா என் குடும்பத்துக்கு துயரம் வராம காப்பாத்துங்க. அந்த வேதனையின் மத்தியில் பெருமாள் ஒரு சாமியாரின் உருவத்தில் அவனுக்குத் தோன்றினாராம். அந்த சாமியார் மெதுவாக புன்னகையோடு சொன்னாராம், ஓம்நமோநாராயணாய, இந்த மந்திரத்தை நாள்தோறும் காலை ஆறு மணிக்கு நூற்றி எட்டு முறை சொல்லு, ஏழு நாட்களில் கடனும் கவலையும் விலகும். நம்பிக்கையோட அந்த மனிதன் அந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் உளமாறச் சொன்னான். ஏழாவது நாளில் வியாபாரம் எதிர்பாராத அளவுக்கு பல மடங்காக எழுந்தது, கடன்கள் தானாகவே தள்ளுபடியானது. இப்பொழுது அவன் கண்களில் கண்ணீர். ஆனா அந்த கண்ணீர் வருத்தத்துக்காக இல்லை. அது நன்றி சொல்ற கண்ணீர். பெருமாளே, என் குடும்பத்தையும் என் நிம்மதியையும் மீட்டதுக்கு என்னாலே நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை என்றான். நீங்களும் இந்த விஷயத்தை ஒரு முறை முயற்சி பண்ணிப்பாருங்க. சில நேரம் நம்பிக்கை தான் பெரிய வரப்பிரசாதம். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.